அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தியாகபாலா. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் காந்தி ஜெயந்தி, மகாத்மா காந்தியடிகள் பிறந்த தினம். அது மட்டும் இல்லை, மூன்று தலைவர்களுடைய முக்கியமான தினம் என்று. ஒன்று மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த தினம், இன்னொன்று நமது பாரதத்தின் இரண்டாவது பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிறந்த தினம். அடுத்து கருப்பு தங்கம் என்றும் கர்ம வீரர் என்றும் அரசியலுக்கு முன்னுதாரணம் என்றும் போற்றப்பட்ட கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய நினைவு தினம். அந்த இரண்டு தலைவர்களுக்கும் பிறந்த தினம், காமராஜர் அவர்களுடைய நினைவு தினம். இந்த மூன்று தலைவர்களை நினைவு கூறக்கூடிய, அதாவது பிறந்த தினம் கொண்டாடும் அதே நேரத்தில் வந்து நினைவு தினமாக இருந்தாலும் பிறந்த தினமாக இருந்தாலும் நாம் இந்த மூன்று தலைவர்களை வந்து இந்த நாளில் சிந்திக்கிறோம். அவர்களுடைய புகழை பற்றி நம்ம வந்து மக்கள்கிட்ட சொல்கிறோம். அடுத்து வந்து நம்மளும் நம்மளுக்குள்ளே வந்து சிந்தித்து உள்வாங்குறோம். இதுதான் இந்த காந்தி ஜெயந்திங்கிற இந்த நாளும் இந்த இரண்டு தலைவர்களுடைய முக்கியமான தினங்கள் வரக்கூடிய இந்த நாள்லையும் வந்து சிறப்பு. இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஏன் தலைவர்களுடைய இந்த பிறந்த தினம் அல்லது நினைவு தினம் இதெல்லாம் ஏன் வந்து கொண்டாடப்படுது மக்களால் அப்படின்னு சொன்னால், அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் நாட்டுக்கு செய்த தியாகம், நாட்டுக்குன்னு இல்லை, அந்த உலகத்துக்கு செய்த தியாகம். மகாத்மா காந்தியெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், அவர் வந்து நாட்டுக்கு, நம்மளுடைய தேசத்துக்கு செய்த தியாகம் அப்படிங்கிறது இல்லை, உலக அளவில் வந்து அவர் பெரிய தியாகம் செய்திருக்கிறார். மனிதர்களுக்காக, மனித நன்மைகளுக்காக மற்றும் ஜீவ நன்மைகளுக்காக மிகப்பெரிய ஜீவ காருண்யத்தை முன்னிறுத்தி வாழ்ந்தவர். அதனால் மனிதர்களுக்கு மட்டும் அவர் வந்து நன்மை பயக்கக்கூடியவராக இல்லை, உலகத்தில் வந்து அனைத்து ஜீவராசிகளும் வந்து இன்னும் துன்புறாமல் வாழணும் அப்படிங்கிற அந்த அகிம்சா கோட்பாட்டோடு வாழ்ந்தவர். இப்போ இந்த மகாத்மா காந்தி அவர்களுடைய அந்த காந்தி ஜெயந்தி என்ற, அதாவது அவர்களுடைய பிறந்த தினத்தில் நம்ம வந்து என்ன நம்ம என்ன உள்வாங்கிக்கணும், அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அதாவது மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் வந்து மகாத்மா அப்படின்னு ஒரு தலைவர் பேர் எடுக்கிறார் அப்படின்னு சொன்னாலே வந்து அது உலக அளவில் வந்து பெரிய விஷயம். அதுவும் அரசியல்வாதி. இப்போ மகாத்மான்னு சொல்லி ஒரு ஆன்மீகவாதி பேர் எடுக்கலாம், ஆனால் ஒரு அரசியல்வாதி வந்து மகாத்மான்னு பேர் எடுக்க, ஏன்னா காந்தியடிகள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அரசியல்வாதியாக தான் செயல்பட்டார். ஆனால் ஆன்மீகத்துடன் கூடிய அரசியல்வாதியாக செயல்பட்டார். இப்போ அது மாதிரியான ஒரு தலைவர் வந்து மகாத்மா அப்படின்னு சொல்லி உலகத்தில் உலக அளவில் போற்றப்படும் போது அவர் வந்து ஒரு உண்மையாகவே அவருடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்புடையதாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா, நம்ம இந்தியர்களை வந்து ஒரு தலைவராக வந்து உலக அளவில் இப்போ ஆங்கிலேயர்கள்லாம் வந்து வெள்ளைக்காரர்கள்லாம் எடுத்துக்குவாங்களா அப்படின்னு சொன்னாக்க சொல்ல முடியாது.
அது கால சூழ்நிலையால் சிலரை தலைவராக ஏற்றாலும், ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஏன்னா அவங்களுடைய காலனி ஆதிக்கத்தில், நம்ம பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தில் இருந்தோம் நம்ம. அது மாதிரி இருக்கும்போது நம்ம நாட்டை சேர்ந்த ஒருத்தரை வந்து போற்றுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த காலகட்டத்தில் காலனி ஆதிக்கத்தில் நம்ம இருந்த காலகட்டத்திலேயே வந்து போற்றினார்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து மகாத்மா காந்தியடிகளை. இப்போ அதுக்கான அப்போ இது மாதிரியான உயர்ந்த செயலுக்கு போற்றுதற்குரியவராக மாறக்கூடிய அளவிற்கு மகாத்மா காந்தியடிகள் என்ன செய்தார், அவர் எப்படி மாறினார் அப்படின்னு சொன்னால், மகாத்மா காந்தியடிகளை பற்றிய சுயசரிதம் நிறையா வந்து பதிவிடப்படுகிறது, நிறையா நம்ம பார்க்குறோம். அதில் குறிப்பாக அவர் அது மாதிரி ஒரு மகாத்மாவாக ஒரு உயர்ந்த செயல் புரியக்கூடிய நபராக மாறியதற்கு என்ன காரணம், எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு எண்ணம் அவற்றை எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தியடிகளே தன்னுடைய சுயசரிதையில் வந்து பதிவு செஞ்சுருக்கார். அதாவது மகாத்மா காந்தியடிகள் வந்து சராசரியாக ஒரு அரசியல்வாதி மாதிரி, அதாவது அரசியல் அல்ல, வெளிநாட்டுக்கு படிப்புக்காக போகிறார். அப்புறம் வெளிநாட்டில் வந்து நிறைய ரொம்ப நாள் வந்து வெளிநாட்டில் தான் இருக்கார். இருக்கும்போது வந்து அந்த சவுத் ஆப்பிரிக்காவில், தென்னாப்பிரிக்காவில் அவர் வந்து கருப்பர்களுக்கு எதிர்ப்பாக நடக்கக்கூடிய அநீதிகள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து புரட்சி செய்யலை, அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ அது மாதிரியான காலகட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, எப்படி அந்த மாதிரி அந்த கருப்பர்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை வந்து முதல்ல அந்த அநீதிக்கு எதிர்ப்பாக வந்து அவர் இப்போ போராடுறார், அகிம்சா வழியில் தான் போராடுறார் அங்கேயும். அப்போ அந்த மாதிரி எப்படி முத முத அவருடைய போராட்டம் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில், தென்னாப்பிரிக்காவில் தான் அந்த போராட்டம் துவங்கப்படுது. அப்போ எதனால் அது ஆணிச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய சுயசரிதையில் சொல்லியிருக்கார். அவர் சாதாரணமாக படிப்புக்காக போனவர். அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சில சில சூழ்நிலைகள், சில சமூக தொண்டுக்காகவும் போகிறாரு. ஆனால் அப்போ வந்து ஒரு விரிவார்ந்த ஒரு தொலைநோக்குடைய சமூக தொண்டு அவர்கிட்ட இல்லை. அப்போ தன்னுடைய 36வது வயசில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நான் வந்து முத முத வந்து பகவத்கீதை வந்து படிக்க ஆரம்பிக்கிறேன். என்னுடைய 36வது வயசில் துவக்கத்தில், 36வது வயசு துவக்கத்தில் நான் பகவத்கீதை எனக்கு கிடைக்கிது. நான் பகவத்கீதையை படிக்கிறேன். பகவத்கீதை படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. அங்கே எனக்கு நான் வந்து கல்வி சம்மந்தமான இவர் வந்து கல்வி பிறருக்கு கற்பிக்கக்கூடிய நிலையிலே இருந்திருக்கார். இது மாதிரியான நிறைய அலுவல்கள் எனக்கு இருந்துச்சு. அப்போ எனக்கு நேரம் இருக்காது. ஆனால் பகவத்கீதை படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுவேன், நான் வந்து ஒரு ஸ்லோகத்தை அப்படியே பேப்பரில் எழுதி வச்சுட்டு காலையில் போகும்போது, நாங்கள் பாத்ரூம் போகும்போது க்யூவில் நின்று தான் போவோம். அப்போ வந்து நாங்கள் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் வெயிட் பண்ணுறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் வந்து அந்த பாத்ரூம் கதவில் போய் அந்த பேப்பரை ஒட்டிடுவேன். பகவத்கீதையோட ஒரு ஸ்லோகத்தை எழுதிடுவேன் நைட்டு. காலையில் போகும்போது அந்த இடத்துல ஒட்டிடுவேன். ஒட்டிட்டு பல் விளக்குவேன். பல் விளக்கும்போது அப்போ வந்து அந்த பல் விளக்குற டயத்தில் வந்து அந்த ஸ்லோகத்தை நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்படி தான் பகவத்கீதை படிக்க கூட நேரம் இல்லாமல் நான் அதை படித்து கொஞ்சம் கொஞ்சமாக மனப்பாடம் பண்ணிட்டேன். பகவத்கீதை படித்த உடனே என்கிட்ட வந்து பெரிய மாறுதல் ஏற்பட்டுச்சு. உடனே என்னுடைய மனைவிக்கு நான் வந்து என்னுடைய சொத்துக்கள்லாம் வந்து இங்கே எங்கள் அண்ணன் பார்த்துக்கிட்டு இருந்தார், பராமரிச்சுக்கிட்டு இருந்தார். என்னுடைய சொத்து சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து எனக்கு வர வேண்டியதெல்லாம் நிறையா இருந்துச்சு, குடும்ப சொத்து. அப்போ வந்து நான் அது வரலும் வந்து அந்த குடும்ப சொத்து எனக்கு வந்து வர வேண்டியது இன்னும் கூட வரணும் அப்படின்னு எல்லாம் கட்சி பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பகவத்கீதை படித்து முடித்த பிறகு எனக்குள்ளே உள்ளுணர்வு வேறு மாதிரியாக மாறிடுச்சு. மாறின உடனே நம்ம வந்து தனிப்பட்ட நபர் இல்லை, தனிப்பட்ட குடும்பத்துக்கான நபர் இல்லை, இல்லை ஒரு தனிப்பட்ட தேசத்துக்கான நபர் இல்லை, நம்ம வந்து எல்லா ஜீவராசிகளும் வந்து நம்ம நேசம் செலுத்தணும், எல்லா ஜீவராசிகளோட நன்மைக்காகவும் நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிற உள்ளுணர்வு எனக்குள்ள எழும்பினுச்சு. அது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்த பிறகு நான் உடனே எங்கள் அண்ணனுக்கு வந்து தகவல் கொடுத்து, அப்போ வந்து தந்தின்னு சொல்கிறார், அந்த மாதிரி முறையில் தகவல் கொடுத்து அண்ணன்ட்ட சொன்னேன். அவ்வளோ நாள் எனக்கு சொத்து சம்மந்தமாக நான் கட்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, அப்போ வந்து சொன்னேன், எனக்கு சொத்தெல்லாம் வேண்டாம், நீங்களே எடுத்துக்கங்க, நான் வந்து ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக செயல்பட போகிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன்ட்ட சொன்னேன். எங்கள் அண்ணன் ஆச்சரியப்பட்டார். அதே மாதிரி என்னுடைய மனைவிக்கிட்ட, கஸ்தூரிபாய் அவங்க வந்து மனைவி, என்னுடைய மனைவிக்கிட்ட நான் உடனே தகவல் கொடுத்து நான் ஒரு சம்மந்தம் ஒரு அதாவது வந்து பிரம்மச்சாரிய சம்மந்தமாக பேசினேன். அது இல்லற வாழ்க்கை வந்து நமக்குள்ளே வேண்டாம், ஏன்னா வந்து ஒரு உயர்ந்த விஷயத்துக்காக செயல்படணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து பலம் வேணும். அப்போ அந்த பலம் அப்படிங்கிறது வந்து இல்லற வாழ்க்கையில் பலம், அதாவது தாம்பத்தியம் மூலமாக பலம் வந்து விரயமாகுது அப்படிங்கிறது அவருடைய அனுபவம். அதில் பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கணும், சம்மதமானு கேட்குறாரு. மனைவியோட சம்மதம் இல்லாமல் கணவனோ, கணவனோட சம்மதம் இல்லாமல் மனைவியோ வந்து பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கக்கூடாது. ரெண்டு பேரும் ஒத்து போன நிலையில தான் பிரம்மச்சாரியம். அப்படி தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அன்னை சாரதா தேவியும் கடைபிடிச்சாங்க. அது மாதிரி வந்து இவர் கஸ்தூரி பாய்கிட்ட கேட்குறாரு. கேட்டோன்னா அவங்க வந்து தாராளமாக உயர்ந்த நோக்கத்துக்கு, தன்னுடைய உயர்ந்த நோக்கத்தை சொல்கிறார், உலக நன்மைக்காக செயல்படணும், உயர்ந்த நோக்கத்துக்காக நீங்கள் இது மாதிரி வந்து இந்த தியாகம் செய்யும்போது, இது ஒரு தியாகம், பிரம்மச்சாரியம், இந்த உடல் இன்பத்தை வந்து அர்ப்பணம் செய்கிறங்கிற ஒரு தியாகம். அப்போ வந்து தியாகம் செய்கிறீங்க உயர்ந்த நோக்கத்துக்காக, அதுக்கு நான் முழு ஒத்துழைப்பு தர்றேன், உங்களுடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பம்னு சொல்லி உயர்ந்த ஒரு துணைவியாக கஸ்தூரிபாய் பிரகாசிக்கிறார்கள். அப்போ அது மாதிரி நேரத்தில் வந்து மகாத்மா காந்தியடிகள் வந்து முத முத எங்கே தன்னுடைய குரலை எழுப்புறார் அப்படின்னு சொன்னால், அங்கே கருப்பர்களுக்கு, சவுத் ஆப்பிரிக்காவில் கருப்பர்களுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் கொடுமைப்படுத்துவது, அதாவது எங்கள் எல்லா இடத்துலையும் எப்படி நடந்துச்சோ, பலகீனமானவங்களை பலமானவர்கள் ஆதிக்கம் செலுத்தி கொடுமைப்படுத்தினார்களோ அதே மாதிரி அங்கேயும் இருக்குது. அப்போ அதுக்கு எதிராக தன்னுடைய குரலை எழுப்புகிறார். எழுப்பி அங்கேயே கைது செய்யப்படுறார். அங்கே பல பிரச்சனை வருது. அதுக்கு பிறகு வந்து இந்தியா வர்றார். நம்மளுடைய அவருடைய சரித்திரங்கள் தெரியும், இந்தியாவில் என்னென்ன நடந்துச்சு, எவ்வளோ அகிம்சா மூலமாக எவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் புரிஞ்சார், ஒத்துழையாமை என்ற ஒரு மகத்தான ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அந்த கொஞ்ச நபர்கள், குறைந்த நபர்கள் வந்து பெரும்பான்மையாக உள்ள நபர்களை ஆளும்போது ஒத்துழையாமைங்கிற ஆயுதம் வந்து பெரிய ஆயுதம். எந்த இடத்துலையும் ஃபேக்ட்ரியோட ஓனராக இருப்பான் வெள்ளைக்காரன், ஆனால் அந்த இடத்துல உள்ள மேனேஜரோ தொழிலாளர்களோ ஒத்துழைக்காமல் இருக்கும்போது அந்த ஃபேக்ட்ரியை நடத்த முடியாது. அதனால் பெரும்பான்மை அப்படிங்கிற அந்த பலத்தை ஒத்துழையாமை என்ற ஒரு கருவியை யூஸ் பண்ணி ஒரு யுக்தியை யூஸ் பண்ணி நம்ம வெள்ளைக்காரனையும் தோற்கடித்தார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த காந்தியடிகள் வந்து தன்னுடைய பதிவுகளில் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், நான் இது மாதிரியான ஒரு உயர்ந்த செயல்பாட்டுடன் கூடிய பலம், அதாவது பலம் வேணும், அதுக்கு வந்து தள்ளாத வயசுலேயும் வந்து அவர் வந்து பொல்லாத புலியாக செயல்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி அவர் செயல்படுறதுக்கான பலம் வந்து பிரம்மச்சாரியத்திலேருந்து வந்துச்சு. அப்போ அதே வேளையில் வந்து இதெல்லாம் எப்படி எனக்கு கிடைச்சிச்சு, எப்படி பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கிறது சாதாரண விஷயமா? அவர் சொல்லியிருக்கார், சிற்றின்பம் வந்து நான் என்னால் துறக்க முடியாது, நான் பகவத்கீதை படித்த பிறகு ஆன்மீக பலத்தால் தான் திறந்தேன், ஸ்ரீ ராமபிரானுடைய கருணையால் தான் நான் வந்து சிற்றின்பத்தை திறந்தேன் அப்படின்னு பதிவு செய்கிறார். என்னால் தனியாக அதை செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆன்மீக பலத்தால் திறந்ததா. அதுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு, துண்டு சிகரெட்டு குடிச்சிருக்கேன் இருக்கார். அதாவது அடுத்தவங்க குடிச்சிட்டு போடுற துண்டு சிகரெட்டை எடுத்து குடிக்கும்போது எங்கள் அண்ணன் ஒரு தடவை பார்த்துட்டு என்னை அடித்து கண்டிச்சார் அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு சிற்றின்பம்லாம் நாட்டம் உள்ளவர் தான். ஆனால் பகவத்கீதை படித்த பிறகு என்னுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு சிற்றின்பங்கள் மீது இருந்த பற்றுகள் போய் எனக்கு வந்து அந்த பேரின்ப பற்று, உலக ஜீவராசிகள்லாம் நம்மளோட ஆத்மார்த்தமான ஒற்றுமை உடையது, பரமாத்மாவுக்கு சேவை செய்யணும், இந்த ஆத்மாவோட கடமை பரமாத்மாவுக்கு சேவை செய்கிறது, பரமாத்மா நமக்கு கொடுத்த ஆற்றல் என்னவோ அதை அந்த துறையில் பயன்படுத்தி அதை வந்து இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோட இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இன்றைக்கி வந்து ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொன்னால் எல்லாம் வந்து வியந்து பார்க்குறாங்க. ஆன்மீகமும் வேறு, அரசியல் வேறு. ஆன்மீகவாதி வந்து அரசியல் பண்ணலாமா, அரசியல் மேடையில் ஆன்மீகம் பேசலாமா, இப்படியெல்லாம் ஆன்மீக மேடையில் அரசியல் பேசலாமா, இப்படியெல்லாம் வந்து குழப்பம்லாம் இன்றைக்கி வந்து அந்த அரைவேக்காட்டுத்தனமான அரசியல்வாதிகளால் விதைக்கப்படுது. ஆனால் மகாத்மா காந்தியடிகள் வந்து எந்த இடத்துலையும், அவர் வந்து பிரிட்டிஷில் இருந்தப்பவும் சரி, சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்தப்பவும் சரி, இந்தியாவில் இருந்தப்பவும் சரி, எந்த இடத்துலையும் தன்னுடைய ஆன்மீக அரசியல் மேடையில் உரையை துவங்குவதற்கு முன்னாடி அவர் ரகுபதி ராகவ ராஜாராம் பதீன பாவன சீதாராம் அப்படிங்கிற ராமபிரானுடைய, அவர் யார், எந்த இறைவனை எந்த ரூபத்தில் எந்த அடையாளத்தில் அவர் வேண்டினாரோ, எந்த நம்பிக்கையின் மீது பற்றாக இருந்தாரோ அந்த இறைவனுடைய நாமத்தை பஜனையாக கீர்த்தனம் பண்ணிட்டு தான் எந்த இடத்துலையுமே அவர் யாரை பற்றியும் எந்த கூட்டம் நாத்திக கூட்டமாக ஆத்திகமாக அதெல்லாம் கணக்கே கிடையாது. எந்த இடத்துலையும் இறைவனுக்கான வணக்கத்தை செலுத்திட்டு இறைவன் புகழ் பாடிட்டு தான் அவர் வந்து அரசியல் மேடைகளில் அரசியல் பேச்சையே தொடங்கினார். அது மாதிரி இறைவன் நாமத்தோடய அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறத காமித்தவர் மகாத்மா காந்தியடிகள். அவருடைய இந்த நினைவு, அதாவது அவருடைய பிறந்த தினம், இன்றைய பிறந்த தினத்தில், அவருடைய பிறந்த தினத்தில் அவருடைய அடிச்சுவற்றை பின்பற்றி நாமும் பகவத்கீதை போன்ற புனிதமான நூல்களை, இஸ்லாமியர்களாக இருந்தால் நீங்கள் வந்து குரானை படிக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருந்தால் பைபிளை படிக்கலாம், இந்துக்களாக இருந்தால் பகவத்கீதை படிக்கலாம். இந்துக்களுக்கு மட்டுமானதல்ல பகவத்கீதை. பகவத்கீதைங்கிற பொதுவான ஜீவராசி, அதாவது அடுத்த இன்னொரு ஜீவராசிகளுக்கு படிக்க தெரிஞ்சால் கூட அந்த ஜீவராசி கூட பகவத்கீதையை படித்து பயன்பெறலாம். அந்த மாதிரியான ஒரு புனிதமான நூல். அந்த நூலின் மூலமாக தான் இந்த மகாத்மா காந்தியடிகள் உருவானார்.
அவருடைய அந்த பிறந்த தினத்தில் நம்ம அதே மாதிரி நம்மளும் அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நாம் ஒரு ஆன்மீக அரசியல்வாதியாக அல்லது ஆன்மீக தேச சேவகராக, ஒரு வியாபாரியாக கூட இருக்கலாம், ஒரு தொழிலாளர், அதாவது உடல் உழைப்பாளியாக கூட இருக்கலாம். எந்த வேலை செஞ்சாலும் நம்ம இறைவன் நாமத்தோடு செய்யலாம், இறைவனை நினைவு கூர்ந்து செய்யலாம், இறை சிந்தனையோடு செய்யலாம் அப்படிங்கிற அந்த மகத்தான காந்தியடிகளுடைய அந்த செயல்பாடு, எடுத்துக்காட்டான செயல்பாட்டை பின்பற்றி நாம் புனிதமாக இந்த தேசத்தையும் இந்த உலகத்தையும் புனிதமாக கருதி புனிதமான செயல்பாடுகள் மூலம் நாம் அனைத்து துறைகளையும் அணுகுவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.